வணக்கம், doctor Kannan from Ratna homeo clinic. மூட்டு வலி பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சின்ன வயசுல நம்ம நிறைய மூட்டு வலிலாம் வந்திருக்கும். அப்பப்போ மாத்திரை மருந்து போட்டு சரியா இருக்கும். அது வயசான பிறகு நம்ம அந்த மாதிரி சரியாகும்னு நினச்சிட்டு நிறைய டாக்டரை பார்த்துட்டு மாத்திரை மருந்துகள் கடைகளில் நாமளே வாங்கி போட்டு பார்ப்போம், சரியாகாது. இது வந்து நீங்கள் உங்கள் டாக்டர்கிட்ட போயிட்டு என்னென்ன டயக்னோசிஸ் பார்த்து அதை டெஸ்ட் பண்ணி அதை கரெக்டாக கண்டுபிடிச்சி அதுக்கான மருந்துகளை எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அதுலேருந்து வெளியில் வரலாம். இதுக்கு முக்கியமாக ஹோமியோபதி மருந்துகள் நல்லா சப்போர்ட் பண்ணும். பக்க விளைவுகள் இல்லாத மருந்துகள். ஏன் இந்த பக்க விளைவுகள் இல்லாத மருந்துகள் எடுக்க சொல்கிறேன் அப்படின்னா, சில கண்டிஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா arthritis எல்லாமே நாள்பட்ட வியாதி தான். அது வந்து உடனே சரி பண்ண முடியாது. நம்ம லைஃப் டைம் அதை மேனேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி பக்க விளைவுகள் இல்லாத மருந்துகள் தான் நம்மளுக்கு இந்த மாதிரி வைத்தியத்துக்கெல்லாம் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். சில பேர் வந்து டயக்னோசிஸ்ன்ற பேரில் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக நிறையா செலவு பண்ணுவாங்க. அவ்வளோ செலவும் தேவையில்லை. சிம்பிளாக தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் ஒரு பிளட் டெஸ்ட்டோ இல்லை உங்கள் டாக்டர் கேட்டாலே அவங்க வந்து உங்களுக்கு இருக்கிற வலியோட தன்மையை வச்சு சொல்லிடுவாங்க. ஸோ அதனால் அதுக்கு அவ்வளோ எக்ஸ்பென்ஸாக நீங்கள் செலவு பண்ண தேவையில்லை. இப்போ வந்து நம்ம arthritis என்னென்ன டைப் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். arthritis வந்து பார்த்தீங்கன்னா rheumatoid arthritis and osteoarthritis, gout, அப்புறம் அந்த ankylosing spondylosis ஒன்று, திரும்ப வந்து இந்த சோரியாட்டிக் arthritis ஒன்று இருக்குது. இதெல்லாம் வந்து டைப்ஸ் இருக்குது. இதில் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸும் rheumatoid arthritis quite காமனாக பொதுவாக வந்து லேடிஸ்க்கு அதிகமாக வரும். ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த ஓல்டேஜில் வந்து பீரியட் நின்றுது இல்லையா, அந்த மாதவிலக்கு நின்ன உடனே அவங்களுக்கு அந்த கால்சியம் அப்சர்ப்ஷன் வந்து ஹார்மோன்ஸ் எல்லாம் சேஞ்ச் ஆகிறதுனால கால்சியம் அப்சர்ப்ஷன் வந்து குறையும். அப்படி குறையும் போது அவங்களுக்கு சில லேடிஸ் பார்த்தீங்கன்னா இந்த சாஞ்சி சாஞ்சி நடப்பாங்க, இடுப்பு எலும்பு தேஞ்சிருக்கும். இல்லை சில லேடிஸ்க்கு வந்து மூட்டு முழங்கால் ரெண்டு மூட்டுமே வீங்கி வலிக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கால்சியம் அப்சர்ப்ஷன் அவ்வளோவா இல்லாதனால நாளடைவில் osteoarthritis, osteoporosis இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் வந்து அதனால அவங்களுக்கு அந்த எலும்பு தேய்மானத்தினால தான் இதெல்லாம் வரும். இதெல்லாம் கொஞ்சம் அந்த மாதவிடாய்க்கு முன்னாடி அவங்க கொஞ்சம் ப்ரிகாஷனாக அந்த மாதிரி ஹோமியோபதி மெடிசன்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டாங்கன்னா இதை நம்ம தவிர்க்கலாம், அந்த மாதிரி வராமல் தவிர்க்கலாம் கண்டிப்பாக. இது நிறைய பேர்த்துக்கு தெரியறது இல்லை. ஸோ அதனால இந்த மாதிரி முன்னாடியே நீங்கள் ஹோமியோபதி மெடிசன்ஸ் ஒரு நல்லா ஹோமியோபதி டாக்டரை பார்த்து அதுக்கான மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டீங்க, இப்போ பீரியட் நிற்கிது நிற்கிறதுக்கு முன்னாடி ஒரு two three two three years முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி மெடிசன்ஸ் எடுத்து எடுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பீரியட் நிற்கிறதுனால வரக்கூடிய தொந்தரவுகள்ல இருந்து இந்த மாதிரி கால்சியம் டெபிசிட் ஆகாமல் உங்களுக்கு இந்த மூட்டு வலிகள்லாம் வராமல் நல்லா பார்த்துக்கலாம். இப்போ இந்த arthritis வந்து நம்ம சொன்ன டைப்ல வந்து பார்த்தீங்கன்னா rheumatoid arthritis வந்து நம்ம வந்து ஆர்ஏ ஃபேக்டர் செக் பண்ணி நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அதேமாரி ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்லாம் எக்ஸ்ரேவில் பார்த்தீங்கன்னா அந்த ஆஸ்டியோ பைட்டு, அந்த டிஃபார்மிட்டிஸ் ஆஃப் ஜாயின்ஸ் இதெல்லாமே வந்து நல்லா தெரியும். gout வந்து யூரிக் ஆசிட் வந்து நம்ம பிளட்ல டெஸ்ட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்னும் வந்து சோரியாட்டிக் arthritis வந்து இஎஸ்ஆர் ரேட் பார்ப்பாங்க. ankylosing spondylosis வந்து ஹெச்எல்ஏ டுவெண்ட்டி செவன் அப்படின்ற ஒரு டெஸ்ட் பிளட்ல எடுப்பாங்க. இதையெல்லாம் வச்சு நம்ம என்ன டைப் ஆஃப் arthritis இது சரியாகுமா சரியாகாதா, இதுக்கு எவ்வளோ நாளைக்கு மெடிசன் எடுக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இன்னும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹோமியோபதிக் மெடிசன்ஸ் வந்து இந்த arthritis இல் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஹோமியோபதி மெடிசன்ஸில் வந்து சிம்டமேட்டிக்காக தான் நம்ம வந்து மருந்து மாத்திரைகள் கொடுப்போம். இதில் சிம்டமேட்டிக்கான்னு பார்க்கும்போது சில பேருக்கு வந்து நைட்டு தூங்கி எந்திரிக்கும் போது காலையில் காலை ஊனவே முடியாது, அந்தளவுக்கு பயங்கரமாக வலி இருக்கும். அப்புறம் நடக்க நடக்க ஓரளவுக்கு பெட்டராக இம்ப்ரூவ் ஆயிரும், அந்த அளவுக்கு வலி தெரியாது, மேனேஜ் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி கண்டிஷன்ஸில் இருக்கிறவங்களுக்குலாம் ரஸ்டாக்ஸ் அப்படின்ற ஒரு மெடிசன் நல்லா இண்டிகேட் ஆகும். இன்னும் பல்சாட்டிலா, ரோடோடென்ட்ரான் இது எல்லாமே இந்த மாதிரி கண்டிஷன்ஸில் நல்லா இண்டிகேட் ஆகும். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு ரெஸ்ட்டில் வந்து நல்லா பெயின் வந்து பெட்டராக இருக்கும், அந்த அளவுக்கு பெயின் தெரியாது. பட் நடக்கிறதுனாலே வலி ரொம்ப அதிகமாக இருக்கும், அவங்களுக்கு நடக்கவே முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பிரயோனியா அந்த மாதிரி மெடிசன்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். இன்னும் சில பேருக்கு வந்து வலி வந்து கீழே ஜாயின்ல, இப்போ காலில் பாதத்தில் அந்த ஜாயின்ல இருந்தெல்லாம் ஆரம்பித்து முழங்கால், இடுப்பு, முதுகு, இந்த மாதிரி கை இதுக்கு அப்படி மேலே ஏறிக்கிட்டு வரும். இந்த மாதிரி மேலே ஏறிக்கிட்டு வரவங்களுக்குலாம் லெடம்பால் அப்படின்ற ஒரு மருந்து நல்லா வேலை செய்யும். அதே மாதிரி மூட்டு மேலேருந்து ஷோல்டர்ல இருந்து கீழே கைகளுக்கு கால்களுக்கு இப்படி பரவிட்டு போகுது அப்படின்னா அந்த கேல்மியா அப்படின்ற ஒரு மெடிசன் சூப்பராக இண்டிகேட் ஆகும். இந்த மாதிரி மெடிசன்ஸ் வந்து நம்ம சிம்டமேட்டிக்காக சூஸ் பண்ணி கொடுக்கும்போது நல்லா வேலை செய்யும். சில பேருக்கு தோல் வியாதி இருக்கும், தோல் வியாதியோட மூட்டு வலியும் இருக்கும். அல்லது தோல் வியாதி போச்சுன்னா மூட்டு வலி வரும், மூட்டு வலி போச்சுன்னா தோல் வியாதி வரும். இந்த மாதிரி மாற்றி மாற்றி வரும். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு டல் கேமரா அப்படின்ற ஒரு மெடிசன்ஸ் இருக்கு. இது வந்து நல்லா அற்புதமாக வேலை செய்யும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்மர்ல புயல் சீசன், புயல் சம்மர்ல புயல் வரும் இடையில. இந்த மாதிரி புயல் வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மூட்டு வலிகள்லாம் அதிகமாகும். இந்த மாதிரி புயலுக்கு முன்னாடி அகர்வேஷன் அதிகமாக இருக்கு அப்படின்றவங்களுக்குலாம் அதே சேம் ரஸ்டாக்ஸ், பல்சாட்டிலா, இது ரோடோடென்ட்ரான் இதெல்லாம் வந்து நல்லா இண்டிகேட் ஆகும். ஹீட்டில் சம்மரில் அந்த மாதிரி அதிகமாக இருக்குது, சம்மர் சீசனில் எனக்கு வலி அதிகமாக இருக்குது, வின்டர் சீசனில் பெட்டராக இருக்குது, அல்லது ஏதாவது ஹீட்டான பொருள், ஹீட்டான ஆப்ஜெக்ட்ஸ் முன்னாடி நம்ம போய் நிற்கும் போது ஹீட்டுக்கு ரொம்ப எக்ஸ்போஸ் ஆகும்போது வலி அதிகமாகுது அப்படின்னாக்கா அவங்களுக்கெல்லாம் லெடம்பால், மெக்சாலு இந்த மாதிரி மருந்துகள்லாம் நல்லா இண்டிகேட் ஆகும். பல்சட்டில் கூட ஹீட் அகர்வேஷன் தான். இன்னும் ஹீட்டுனால வந்து அமிலரேஷன், அதாவது வலிகள்ல குறையுது அப்படின்னாக்கா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆர்சால்பு, ரஸ்டாக்ஸு, சைலிசியா இந்த மாதிரி மருந்துகள் எல்லாமே ரொம்ப நல்லா வேலை செய்யும். சில பேருக்கு வந்து இந்த கோல்டு வாட்டர் அல்லது ஐஸ் கட்டி இந்த மாதிரி வைக்கும்போது அவங்களுக்கு வலிகள் வந்து ரொம்ப குறையும், நல்லா இருக்கும். அந்த மாதிரி வலி குறையுது, எனக்கு கோல்டு வாட்டர் ஐஸ் வாட்டர்ல காலை வச்சிருந்தனாக்கா எனக்கு வலி சுத்தமாக தெரியல, நல்லா இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா சீக்கேல் காரு, லெடம்பால் இந்த மாதிரி மருந்துகள்லாம் ரொம்ப நல்லா வேலை செய்யும். இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா லேடிஸ் ஜென்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த மூட்டு வலிகளுக்கு வந்து பெர்பரிஸ் வல்காரிஸ் கியூ வந்து நம்ம கொடுக்கும்போது நல்லா ரிலீஃப் கொடுக்குது. இன்னும் சில பேருக்கு இன்டர் கரண்டாக வந்து நம்ம சல்ஃபர் கொடுத்துட்டு வந்தோம்னாக்கா இந்த மூட்டு வலிகள்லாம் நல்லா இம்ப்ரூவ் ஆகும், ஐ மீன் குறையும். மூட்டு வலிகளுக்கு வந்து ஹோமியோபதியில மனக்குறிகள் ரொம்ப முக்கியமாக நல்லா வேலை செய்யும். அதாவது சில பேருக்கு இந்த முதுகு வலி இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு ரொம்ப ஒர்க்லோடு அதிகமாக இருக்கிற மாதிரியும், அவங்களுக்கு அதாவது அவங்க மேலே நிறைய பொறுப்புகள் இருக்கிற மாதிரியும் உணர்வாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த முதுகு வலி இந்த மாதிரிலாம் வரும். ஸோ அவங்களோட மனக்குறிகள் தெரிஞ்சு அதுக்கான மருந்துகள் கொடுத்தோம்னா சரியாகும். அதே மாதிரி சில பேருக்கு முழங்கால் வலி இருக்கும். அவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா முழங்கால் வலி ரொம்ப இருக்கிறவங்க எல்லாமே வந்து அவங்க பசங்க பிள்ளைங்க அவங்கள வந்து ரொம்ப அவங்கள வந்து ஒரு சேஃப்டியாக ஒரு செக்யூராக பண்ணணும், அவங்களோட ஃப்யூச்சரை பற்றி கவலைப்படுறவங்க, குழந்தைங்களோட ஃப்யூச்சரை பற்றி யோசிச்சுட்டே இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் வந்து இந்த முழங்கால் வலி அதிகமாக வரும் அப்படிங்கிறது ஹோமியோபதியோட மனக்குறிகள். இந்த மாதிரி மனக்குறிகளுக்கான மருந்துகள் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா இன்னும் நிறைய இருக்குது, நிறைய விஷயம் இருக்குது ஹோமியோபதியில். அந்த மாதிரி ஒரு கேஸ் டீட்டெயில் நம்ம ஃபுல்லாக எடுத்து அவங்களுக்கான சிம்டமேட்டிக்காக நம்ம மெடிசன்ஸ் கொடுக்கும்போது இந்த மாதிரி arthritis ல இருந்து நம்ம முழுமையாக வெளியே வரலாம். இது எந்த விதத்துலையும் பக்க விளைவுகள் இல்லாத மருந்து, அதுதான் முக்கியம். நீங்க வாங்கி சாப்பிட்ற மாத்திரை மருந்துகள் எல்லாம் உங்க டாக்டரோட அட்வைஸ் படி நீங்க சாப்பிடல அப்படின்னா அது உங்களுக்கு நிறைய பக்க விளைவுகள் உண்டு பண்ணும், அது உங்களுக்கே தெரியாது. தயவு செஞ்சு ஒரு நல்ல ஹோமியோபதி டாக்டரை பார்த்து உங்களுக்கு என்ன டைப் ஆஃப் arthritis இருக்குன்னு தெரிஞ்சு அதுக்கான மருந்துகள் சாப்பிடுங்க. கண்டிப்பா நீங்க இதுல இருந்து வெளியே வரலாம். Thank you.